திருவண்ணாமலையில் தனியார் மகளிர் கல்வியியல் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் பெண்களின் முன்னேற்றம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து துறைகளிலும் இந்தியா வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் பொருளாதார வளர்ச்சியில் நாடு ஐந்தாவது இடத்திலிருந்து நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி உடையும் கூட்டணியாக உள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சி மூலம் கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி உறுதியாகியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இந்தியர்கள் மட்டுமல்லாது இலங்கை மற்றும் நேபாள நாட்டினரையும் அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் பாதுகாப்பு கருதி அங்குள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதையடுத்து ஈரானில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்க ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் ஈரானிலிருந்து இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் மேலும் இருநூற்று தொன்னூறு இந்தியர்கள் மீட்கப்பட்டு சிறப்பு விமானம் மூலம் நேற்றிரவு தலைநகர் தில்லி வந்தடைந்தனர். இதனிடையே ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் ஈரானில் சிக்கி தவிக்கும் நேபாளம் மற்றும் இலங்கை மக்களை மீட்கும் முயற்சியை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. மதுரையில் நடைபெற்ற பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மாணவர்களுடன் இணைந்து யோகாசனம் செய்தார். மதுரையில் தனியார் கல்வி அறக்கட்டளை சார்பில் பதினோராவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு I P global பள்ளியின் உசேன் போல்ட் மைதானத்தில் பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஆளுநர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுடன் சேர்ந்து யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். முன்னதாக மதுரையில் நாளை நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டு திடலில் அமைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகள் கண்காட்சியை ஆளுநர் ஆர் என் ரவி பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரே இடத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை பார்த்து தரிசித்தது மகிழ்ச்சியாக உள்ளதாக தெரிவித்தார். இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக அந்நாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் வழங்க அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் நாடுகளின் தற்போதைய நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அங்குள்ள தமிழர்களை கண்டறிந்து பாதுகாப்பாக அழைத்து வரும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு அமைப்பினரும் அவர்கள் விரும்பும் தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயக உரிமை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வாழ்த்து தெரிவித்தார். யோகாசனம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது என்றும் அதனால் பிரதமரே இதை முன்னின்று நடத்துவதாகவும் குறிப்பிட்டார். மதுரையில் நாளை நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். குடியாத்தத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த மாநாடு அரசியல் மாநாடு இல்லை என்றும் ஆனால் இந்த மாநாடு குறித்து திமுக அச்சமடைந்துள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் மூவாயிரம் கோவில்களில் குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ள நிலையில் ஒரு நிகழ்ச்சியில் கூட முதலமைச்சர் பங்கேற்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்க சென்னையை அடுத்த மாதவரம் பகுதியில் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு தயாராக இருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சித்த மருத்துவதற்கான மசோதாவை வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். இதற்கான சட்டப்பூர்வ ஆய்வுகள் நிறைவடைந்து விட்டதாகவும் மசோதா நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒப்புதல் பெறப்பட்டு தமிழகத்தில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் வந்தே தீரும் என அவர் குறிப்பிட்டார். சர்வதேச யோகா நாளையொட்டி ஓமன் மற்றும் சவுதி அரேபியாவில் யோகா சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மஸ்கட்டில் உள்ள இந்திய தூதரகம் சார்பில் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்குள்ள ஓமானி கிராமத்தில் அமைந்துள்ள அல்குரூம் பூங்காவில் காலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற்ற இந்த யோகா பயிற்சியில் இந்திய தூதரக பிரதிநிதிகள் மற்றும் அயலக தமிழர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டனர். இதேபோல் ரியாத் நகரில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த யோகா ஆர்வலர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய தூதரகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்கள் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டனர். காங்கோ நாட்டின் வடக்கு கிபு மாகாணத்தில் உள்ள கோல்டன் சுரங்கத்தில் ஏற்பட்ட விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நிலச்சரிவு காரணமாக ஏற்பட்ட இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் பத்தொன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஏராளமானோர் இங்கு சிக்கியுள்ளதால் அவர்களை மீட்கும் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சுரங்கம் அங்குள்ள ஆயுத குழுவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தாதவரை அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை கிடையாது என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி உறுதிபட தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் நாடுகளிடையேயான போர் வலுவடையும் நிலையில் இரு நாடுகளும் புதிய போர் உத்திகளுடன் தாக்குதலை தொடர்ந்து வருகின்றன. போர் நிறுத்தத்திற்கான அரசு ரீதியிலான எந்த முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. இதனிடையே ஜெனீவாவில் உயர்மட்ட ஐரோப்பிய பிரதிநிதிகளுடன் ஈரானிய பிரதிநிதிகள் சந்தித்து போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இதில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்த கூட்டத்திற்கு பிறகு பேசிய ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி, இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தும் வரையில் அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது சாத்தியமில்லை என்று தெரிவித்தார்.